வா கீதா, nettavalli, என்னங்கடி காலையிலேயே வீட்டு பக்கம்?
அது ஒன்றும் இல்லை பாக்கியாக்கா, ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம், அதான் காலையிலேயே வந்தோம்.
அக்கா, குணா கேவ்னு ஒரு இடம் இருக்கும்க்கா, இப்போ ட்ரெண்டிங்கில் அதுதான். நம்ம என்ன நம்ம எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு பார்த்துட்டு வந்துடுவோமா? நம்மளும் ஒரு பார்வை பார்த்த மாதிரி இருக்கும். எல்லாரும் போகிறாங்க, நம்மளும் போயிட்டு வந்தா என்ன? என்னது குணா கேவா? இது என்ன இப்படி கேள்விப்படாத பேரா இருக்கு?
அது ஒன்றும் இல்லைக்கா, மலையாளத்தில் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, munjumel boys ன்னு சொல்லிட்டு. அதில் இந்த குணா படத்தில் வரும்ல கொகை, அங்கே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் போவாங்க, போய் குழிக்குள்ளே விழுந்துருவாங்க. அதுக்கப்புறம் அவனை காப்பாற்றுறது தான் படம்க்கா.
அந்த படம் பார்த்துட்டு எல்லாரும் அங்கதாக்கா ஊரே படையெடுத்து போயிட்டு இருக்கு. எல்லாரும் போகிறாங்க. இந்த பக்கத்து ஊருக்காரங்க கூட போயிட்டு ஒரே பேச்சு, வாட்ஸ்அப்பை திறந்தா ஒரே ஸ்டேட்டஸ். சரி அதான் நம்மளும் நம்ம குடும்பத்தோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிட்டு வரலான்னு பார்த்தேன். என்ன சொல்கிறீங்க நீங்கள், போவோமா? ஏண்டி நீங்கள் என்ன பைத்தியங்களா? படத்தை பார்த்துட்டு குகைக்கு கூப்பிட்டு போய் விழுந்தா என்ன பண்ணுறது? பிள்ளைய குட்டியை பார்த்துட்டு வீட்டை பார்த்த மாதிரி இல்லாமல் வேலையை பாருங்கடி. நான் கூட ஏதோ ரொம்ப முக்கியமான விஷயமா ரெண்டு பேர் வந்திருக்காளுங்க அப்படின்னு ஏதோ நினச்சேன். வேலை வெட்டி இல்லாமல் போங்க, போய் வேலையை பாருங்க போங்க. நானும் இப்போதான் எல்லாத்தையும் கிளப்பி விட்டேன், நான் போய் வீட்டு வேலையை பார்க்குறேன்.
ஏன் பங்கச்சக்கா இப்போ கோவப்படுறீங்க? குணா கேவனா அது எங்கேயோ கொகைன்னு சொல்லிட்டு ஏதோ பாறை காட்டுக்குள்ளே அப்படி கூட்டி போவோன்னு நினைக்காதீங்கக்கா. நம்ம Kodaikanal இருக்குல்ல, Kodaikanal இருக்க மலையாங்கா. அப்படியே இந்த வெயிலுக்கு Kodaikanal நல்லா குளு குளு குளுன்னு என்ஜாய் பண்ண மாதிரி இருக்கும். சரி இதை ஒரு சாக்கா வச்சு போய் Kodaikanal சுற்றி பார்க்கலான்னு பார்த்தோம். சரி நீங்கள் கோவப்படுறீங்க, வேண்டாம் விடுங்க.
என்னது Kodaikanal ஆ? ஏண்டி வந்தவளுங்க இதெல்லாம் முன்னாடி சொல்லணும். நானும் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கூட்டி ஊட்டி கூட்டிகிட்டு போங்க, Kodaikanal கூட்டிகிட்டு போங்க, இல்லை கேரளா போகலாம், பிள்ளைங்களுக்கு லீவு தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கேன். ஏண்டி இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. சரி இருங்க, ஒரு பிளானை போடுவோம். ஆனால் சொல்லிட்டு அந்த குணா கேவ் கிணா கேவெல்லாம் எங்கேயும் வரமாட்டேன். போகிறோமா ஹோட்டலில் ஒரு ரூம் எடுத்து தங்கிட்டு நல்லா Kodaikanal ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு நல்லா ஜிலு ஜிலு ஜிலுன்னு காற்று வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடணும். சரியா? அப்படின்னா வேணா நான் வரேன், இல்லைன்னா நீங்களே போங்க. சரி பாக்கியாக்கா, நீங்கள் சொன்னால் சரிதான். சரி வாங்க உட்காருவோம், உட்காந்து ஒரு பிளானை போடுவோம். அதுக்கப்புறம் மற்றவங்க எல்லாத்துக்கிட்டையும் கூப்பிட்டுக்கலாம். ஏண்டி nettavalli கொஞ்சம் தள்ளி தான் உட்காரே, ஏன் இப்போ இடிச்சுக்கிட்டு வந்து உட்கார்ற?
அட கீதாக்கா சும்மா இருக்கா, இது என்ன இப்போ பேச தானே போகிறோம், கொஞ்சம் நேரம் தானே, சும்மா இரு.
சரி சரி, ரெண்டு பேரும் சும்மா பேசிகிட்டு இருக்காம விஷயத்துக்கு வாங்க. எப்போ போகலாம், எவ்வளோ காசு என்ன செலவாகும், எதில் போகிறது, யார் யாரெல்லாம் வரலாம், எத்தனை நாள் அங்கே தங்கலாம், அங்கே தங்குறதுக்கெல்லாம் எப்படி, சாப்பாடு என்ன நம்ம கட்டிட்டு போயிடலாமா, இல்லை அங்கேயே ஒரு ஹோட்டலாக பார்த்து சாப்பிட்டுட்டு வந்துடலாமா, எல்லாமே ஒரு பிளானுக்கு வாங்க. பேசி முடிப்போம். பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்துட்டையும் சொல்லுவோம். வாரவங்க வரட்டும். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் மொதல் வீட்டில் ஆளுங்கள்ட்ட சொல்லி அவங்கள கூப்பிடணும், காசு ரெடி பண்ணணும், இவ்வளோ இருக்குதுல்ல. பார்ப்போம், பார்த்து ரெண்டு நாள் ரெண்டு நாளாக கிளம்புற மாதிரி இருக்கணும்டி. அப்போ தான் போனோமா வந்தோமான்னு இருக்கணும். அப்புறம் பிளானை போட்டு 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 அப்புறம் கோடை காலமே முடிஞ்சு போயிடும். சரிங்களா?
ஏன் பாக்கியாக்கா இதை பற்றி நீங்கள் கவலைப்படுறீங்க? அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் என் பொறுப்பு. பஸ் எல்லாம் நான் வாடகைக்கு சொல்லிடுறேன், ஒரு பஸ் எடுத்தால் போதும். அங்கே போய் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு காலைல ஒரு ஹோட்டலில் எல்லாரும் இறங்குறோம், தங்கி ஃப்ரெஷ்ஷாக ஆகுறோம். ஆகி முடிச்சுட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு அப்படியே ஆளுக்கு ஒரு வேனை வான் வாடகைக்கோ இல்லை வந்து வண்டியவோ எடுக்கிறோம். டூ வீலர் எடுத்துகிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு குணாக்கே போகிறதுனா போகலாம், இல்லைனா அப்படியே சும்மா ஏரி குளம் ரோஸ் கார்டன் அது இதுன்னு இருக்காமே அப்படியே சுற்றி பார்த்துட்டு நைட்டு வந்துட்டு அப்படியே நைட் அங்கேருந்து இங்கே கிளம்பிடுவோம். ஒரு நாள் போதுங்க்கா, அவ்வளோதான். நம்ம வீட்டாளுங்களை நம்ம ஃப்ரெண்ட்ஸை பற்றி தான் நமக்கு தெரியுமே, என்ன பண்ணுவாங்க எது பண்ணுவாங்கன்னு தெரியாது. போனோமா வந்தோமான்னு இருக்கணும், ஒரு நாள் போதும். என்ன சொல்கிறீங்க?
சரிடி, அப்புறம் என்ன, ஆல்ரெடி எல்லாம் பிளான் போட்டு தானே வச்சிருக்கிற. சரி, அப்போ நீ போயிட்டு மற்ற ரெண்டு பேருங்கள்ட்டையும் சொல்லு. நானும் எங்கள் வீட்டாள்கிட்ட சொல்கிறேன். என் மகளுங்கெல்லாம் வரட்டும், போவோம். போயிட்டு நம்மள தான் வருவோம். என்னதான் பண்ணுறது, வருஷம் ஃபுல்லாக வீட்லேயே தானே இருக்கோம். வெயிலுக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும், போய் ஊரை சுற்றி பார்த்துட்டு வந்த மாதிரி இருக்கும். என்னடி ரெண்டு பேரும் எந்திரிச்சிட்டீங்க? அதான் நாங்கள் வந்த வேலை முடிஞ்சிருச்சு. போய் வே பார்க்குற வேலையெல்லாம் பார்க்குறோம். அப்போ தானே சட்டு புட்டுன்னு கிளம்ப முடியும். சரி, நாங்கள் வரோம், போயிட்டு வரோம். சரிடி, சரி போயிட்டு வாங்க. என்னது சும்மா இருந்தவளை இவளுங்க வந்து Kodaikanal கிடைக்கானல்னு சொல்லிட்டு போயிட்டாருங்க. நமக்கும் ஆசையாக தான் இருக்குது, எங்கே போகிறோம் வரோன்ட்டு. இந்த பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போனாலும் நல்லா தான் இருக்கும். என்ன பண்ணுறது, இந்த மனுஷன்ட்ட காசை கேட்டால் கத்துவாரே, அவரையும் கூப்பிட்டா வரலன்னு சொல்லுவாரே. சரி, ஏதாவது ஒன்று சொல்லி சமாளித்து எப்படியாவது tour க்கு போயே ஆகணும். சரி, இன்னைக்கு வரட்டும், ஏதாவது ஒரு ஐச கீசை வச்சு மாற்ற வேண்டியதான் மனசை. பார்ப்போம், Kodaikanal போய் கண்டிப்பாக போயே ஆகிறோம். அம்மா, நான் வெளில போயிட்டு வரட்டா? பசங்கெல்லாம் கிரிக்கெட் விளையாட வர சொன்னாங்கம்மா. நான் வெளில போயிட்டு வரேன், மதியமா வரேன், இல்லைன்னா சாயந்தரமா வரேன். கார்த்தி, சொன்ன பேச்சு கேளு, எங்க வெளில போற? ஒழுங்கா வீட்டில் இரு, சாப்பிட்டு டிவியை போட்டு பாரு, இல்லைன்னா படுத்து தூங்கு. வெயிலெல்லாம் சுத்தக்கூடாதுப்பா, சுத்தினா கருத்து போயிடுவ. வெளியிலலாம் போகாத. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே எங்கே வேணா போ, வீட்டில் இரு. இல்லைன்னா உங்கள் அப்பாவுக்கு ஒரு ஃபோனை போட்டு சொல்லிடுவேன் பார்த்துக்க. ஓவர் சேட்டை பண்ணாத. அம்மா அம்மா ப்ளீஸ்மா, போயிட்டு வந்துடுறேம்மா. எல்லாரும் வெளியில விளையாடுறாங்கம்மா, நான் மட்டும் வீட்டில் எப்படிம்மா இருக்கிறது? போனா ஜாலியா இருக்குமா ஃப்ரெண்ட்ஸ் கூட. இந்த ஒரு மாசம் தானே, அதுக்கப்புறம் நானும் ஸ்கூலுக்கு போயிடுவேன்ல. அப்பா கிட்ட எல்லாம் சொல்லாதம்மா, ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா. நீ சொன்னா கேட்க மாட்ட. சரி போ, போயிட்டு வெயில் வர்றதுக்குள்ளே சீக்கிரமா வீட்டுக்கு வந்துரு. சாயந்தரத்துக்கு வந்தா அடி வாங்குவ. மதிய சாப்பாட்டுக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடணும், அதுக்கப்புறம் வெளில போகக்கூடாது சொல்லிட்டேன். சாப்பிட்டு தூங்கணும், சரியா? ஆ சரிம்மா சரிம்மா, நான் போயிட்டு வந்துடுறேன், பாய். அடிக்கிற வெயிலுக்கு நம்ம வாசல்ல போய் நிற்கவே நமக்கு பயமா இருக்குது. ஆனா இந்த பசங்க சொல்றதையா கேட்குறாங்க? எப்படிதான் வெயில சுத்துதுங்களோ ஒன்றும் தெரியல. அவங்க அப்பா வரட்டும், அதுக்கப்புறம் தான் பேசணும். நம்ம எல்லாம் ஏச்சிருவான். என்ன சரோஜா காலையிலே உட்கார்ந்த மாதிரி இருக்குது? உன் மயன் எங்க காணோம்? விளையாட போயிட்டானா இல்லை தூங்குறானா? வீட்டுக்கார் ஃபோன் பண்ணாரா? வா பாக்கியாக்கா, nettavalli, கீதா வாங்க. என்ன காலையிலே இந்த பக்கம் வந்திருக்கிறீங்க? அவன் எங்கக்கா வீட்டில் இருக்கான்? அவன் வெளில போயிட்டாங்க்கா. இதுக்கப்புறம் சாயந்தரம் வரானோ நைட்டு வரானோ. நம்ம சொல்கிற பேச்சை எங்கே கேட்குறான்? நீங்கள் என்ன மூணு பேர் சேர்ந்து வந்திருக்கீங்க, என்னக்கா விஷயம்?
அது ஒன்றும் இல்லை சரோஜாக்கா, நம்மெல்லாம் சேர்ந்து Kodaikanal க்கு போகலாமான்னு கேட்க வந்தேன். நாங்கள் பிளான் போட்டிருக்கோம், ஒரு நாள் ட்ரிப்பு மாதிரி போயிட்டு வந்துடலாம்க்கா. என்ன சொல்கிறீங்க?
அப்படியா nettavalli? எல்லாரும் தான் சொல்லிட்டு இருக்காங்க, Kodaikanal போகிறாங்க, ஊட்டி போகிறாங்க. என் மதினி கூட போயிட்டு வந்திருக்கிறா பாரு. ஒரே ஃபோனை போட்டு ஒரே பேச்சு தான், அப்படி இருக்குது இப்படி இருக்குதுன்றாளுங்க. நானே யோசிச்சுட்டு இருந்தேன், நம்ம இவனை வச்சுட்டு என்ன பண்ணுறது, நம்ம எங்கே போகிறது, தனியாக போயிட்டு வர்றது கஷ்டமாச்சேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நல்ல வேளை நீங்களாம் ஒரு முடிவு பண்ணியிருக்கீங்க. போகலாங்க்கா, எப்போ என்னன்னு சொல்லுங்க. ஆனால் செலவு மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுற மாதிரி பாருங்கக்கா. எங்கள் வீட்டுக்காரர் திட்டுவாருக்கா, நான் அவர்கிட்ட எப்படியாவது கேட்குறேன். நானும் என் மயனும் வந்துடுறோம், போவோங்க்கா.
சரோஜா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம். சரி வா, நம்மளும் ஒரு ரெண்டு நாள் தான், ரெண்டு நாளில் பிளான் பண்ணி கிளம்புறோம். இன்னும் மூணாவது நாளில் ஊருக்கு போயிட்டு நாலாவது நாள் வந்துடலாம். சரியா? ஒரு நாள் ட்ரிப்பு தான், போயிட்டு ஒன்றும் பெருசாக செலவெல்லாம் ஆகாது. நாங்கள் எல்லாம் சொல்கிறோம், ரெடி ஆகிக்க, பஸ்ஸை பிடிச்சி போகிறோம், வந்துடுறோம். இதுக்கப்புறம் போயிட்டு இந்த லட்சுமியை பார்த்து அவங்க வீட்லேயும் சொல்லணும். அதுக்கப்புறம் நம்ம பவானி வராளா என்னன்னு தெரியல, அவளுக்கு ஒரு வார்த்தை சொல்லணும். எல்லாரும் நம்ம பிள்ளைங்க எல்லாத்துட்டையும் சொல்லுவோம். வரவங்க வரட்டும், முடியாதவங்களையும் எப்படியாவது கூட்டிகிட்டு போக பார்ப்போம். வேற என்ன பண்ணுறது? ஆமாம் சரோஜா, போயிட்டு வந்துடுவோம். சரியா? என்ன ஏதுன்னு சாயந்தரமாக ஒரு ஃபோனை போட்டு சொல்லு. ஆ சரிக்கா சரிக்கா. சரி, நான் சாயந்தரமாக உங்களுக்கு சொல்லிடுறேன் என்ன ஏதுன்ட்டு. போவோம், வா போகலாம். இதில் என்ன இருக்குது யோசிக்கிறதுக்கு? காசு எப்படியாவது எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி போட்டு விட சொல்கிறேன். நம்ம போயிட்டு வந்துடுறோம். ஒரு நாள் தானே, மிஞ்சி போனால் ஆயிரம் ரெண்டாயிரம் தானே செலவாகும், பார்த்துக்கோங்க. சரி, நாங்களும் வரோம். ரெண்டு டிக்கெட்டு என்னையும் என் மைனையும் சேர்த்துக்கோங்க. சரிக்கா, வேற என்னக்கா? உட்காருங்க, சாப்பிட்றீங்களா?
சரி சரோஜாக்கா, ரெண்டு டிக்கெட் உங்கள் வீட்டில் சேர்த்துக்கிறேன், ரெண்டு பேர் நேமையும் சேர்த்துக்கிறேன். சரி போயிட்டு வந்துடுவோம். சரி என்ன சமைச்சிங்க?
ஏய் சும்மா இரு nettavalli, மணியாச்சு சரோஜா. பரவாயில்ல, கேட்டதே போதும். நாங்கள் போய் இன்னும் கூப்பிட்றவங்கெல்லாம் கூப்பிட்டுட்டு என்ன ஏதுன்னு ஒரு முடிவுக்கு வரோம். பஸ்ஸுக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுக்கணும் இல்லையா? யார் யார் வரா என்னன்னு பார்த்துட்டு தானே காசு ரெடி பண்ணணும். சரி சரோஜா, நாங்கள் வரோம், போயிட்டு வரோம். ஆ சரிக்கா சரிக்கா, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
என்னாச்சுக்கா பாக்கியாக்கா, ஏன் மூஞ்சி வாடினாப்புல இருக்கு, என்னாச்சுக்கா?
பாக்கியாக்கா பாக்கியாக்கா என்னாச்சுக்கா? ஏன் ஒரு மாதிரி இருக்கிறீங்க? நல்லா தானே இருந்தீங்க? அது ஒன்றும் இல்லடி, இந்த ஒரு வீட்டுக்கு நடந்து போயிட்டு வந்ததுக்கே கை காலெல்லாம் வலிக்குதுடி, என்னால் முடியல. நீங்களே போய் சொல்லிட்டு வரீங்களா? இல்லைன்னா ஒரு ஒருத்திக்கா ஃபோனை போட்டு மரத்துக்கடியில் வர சொல்லுடி, இங்கேயே உட்காந்து பேசுவோம். கை காலும் வலிக்குது, மணியும் ஆகி போண்டி, வேலையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வர்றதுக்கே உடம்பு அசதியாக இருக்கு. வா உட்காருங்க, எல்லாரும் இங்கே வர சொல்லி பேசுவோம். இல்லைன்னா நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு வரீங்களா?
ஓ இதான் விஷயமா? சரிக்கா சரிக்கா, ஒன்றும் இல்லை, நீங்கள் அப்படி உட்காருங்க, நான் ஃபோனை போடுறேன், எல்லாரையும் வர சொல்லுவோம், இங்கேயே பேசி ஒரு முடிவு எடுப்போம். ஆமாம், நம்மளும் ஒரு ஒருத்தி வீட்டுக்காக நடக்கிறதெல்லாம் முடியாது நம்மளால, வெயில் வேற ஆரம்பிச்சிச்சு. சரிக்கா உட்காருங்க, இந்த வர சொல்கிறேன் நானே.
பவானி பவானி, நான் தான் கீதா பேசுகிறேன். போயிட்டு நம்ம சுந்தரி லட்சுமி எல்லாரையும் கூட்டிகிட்டு நம்ம மரத்துக்கு வந்துடுடி. நான் இந்த பாக்கியாக்கா nettavalli எல்லாரும் இங்கே தான் இருக்கோம். ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், எல்லாரையும் கூட்டிக்கிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள சீக்கிரமாக வா பார்ப்போம். வந்துடுறியா? சரி சரி, வா வா வா, இங்கே தான் இருக்கோம், வா வா. ஒன்றும் இல்லை, வா, நேரில் பேசிக்கலாம், வா வா வா. என்ன கீதா சொன்னா பவானி வராலாமா? ஆ ஆமாக்கா, நான் போயிட்டு அவளுங்களையும் கூட்டிகிட்டு ஒரு வந்துடுறேன். நான் அரை மணி நேரத்துக்குள்ள வர சொன்னேன், பார்ப்போம் வந்துடுவா. அவளுக்கு என்ன வேலையா, வந்துடுவா வந்துடுவா. நாங்கள் வந்துட்டோம், என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? எப்பாடா சொல்லி பத்து நிமிஷத்துல பட்டு பட்டுன்னு வந்துட்டாருங்களே, இப்படி இருக்கணும்.
வாங்கக்கா வாங்க எல்லாரும். ஒன்றும் இல்லைக்கா, நாங்களாம் சேர்ந்து Kodaikanal போகலான்னு பிளான் போட்டிருக்கோம்க்கா, அதான் உங்களே சேர்த்துக்கலான்ட்டு. Kodaikanal நாளை கழிச்சு போவோமாக்கா, போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வருவோம்க்கா. என்ன சொல்கிறீங்க எல்லாரும்?
Kodaikanal உக்கா? ஓகே, எனக்கும் ஓகே, போறதுனா போலாம், நோ ப்ராப்ளம். அப்பாடா, சுந்தரி ஒரே வார்த்தையில ஒத்துக்கிட்டாலே. லட்சுமி, பவானி ரெண்டு பேரும் என்ன சொல்றீங்க? போலாமா? உங்களுக்கு ஓகேவா? பாக்கியாக்கா நீங்களுமா வரீங்க? ஆமா லட்சுமி, பிள்ளைங்களுக்கும் லீவு, வீட்டில் சும்மா தானே இருக்கோம். அங்கங்க எங்கேயும் கூட்டிட்டு போறதில்ல. சரி, Kodaikanal உக்காவது கூட்டிட்டு போனால் அந்த வெயிலுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், அவளுங்களும் சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும், நமக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதான் போகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். வாங்களே போயிட்டு வருவோம். சரிக்கா, போயிட்டு வரலாம், எனக்கும் ஒன்றும் இல்லை, போவோம். எனக்கும் ஓகே தாக்கா, எல்லாரும் போறீங்க, நானும் என் மகளை கூட்டிட்டு வந்துடுறேன். சரிக்கா போகலாம்.
அப்பாடா, எல்லாரும் ஓகே சொல்லிட்டாங்க ஒரு வழியா. சரி, இதுக்கப்புறம் ஆளாளுக்கு வீட்டில் போய் அஹ், காசை ரெடி பண்ணுங்க, வீட்டில் இருக்க ஆளுங்கெல்லாம் ரெடி பண்ணுங்க, போயிட்டு வந்துடுவோம். ம் சரி, பார்ப்போம்.
சரி சரி, எந்திரிங்க, வீட்டுக்கு கிளம்புவோம். வெயில் வரதுக்குள்ளேயே வீட்டு பக்கம் போய் சேரலாம். வாங்க வாங்க.
என்ன ஆளாளுக்கு இப்படியே யோசிச்சுட்டு இருந்தா என்ன பண்ணுறது? அவளுங்கெல்லாம் சேர்த்து முடிவு பண்ணிட்டா நம்ம என்ன மாற்றவா முடியும்? நைட்டு வீட்டுக்கு போனால் ஒரே புலம்பல், tour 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 ன்னு Kodaikanal போகிறாளுங்கெல்லாம். சரி, நம்ம வேணான்னு சொன்னால் வீட்டில் நமக்கு சோறு தண்ணி கிடைக்காது. ஆளாளுக்கு ஒரு முடிவு பண்ணி சொல்லுங்கள், என்னன்னு பார்ப்போம்.
இல்லை கோபிண்ணே, என்ன பண்ணுறது? அவங்களாம் முடிவு பண்ணிட்டாங்க. வேணான்னு சொன்னாலும் நீங்கள் சொல்கிற மாதிரி பிரச்சனை தான். போயிட்டு வருவோம். Kodaikanal உக்கு தானே கூப்பிட்றாங்க, வருஷத்துக்கு ஒரு நாள் தானே, போயிட்டு வருவோண்ணே. எனக்கு ஓகேன்னு தான் தோணுது. அண்ணா, என்னால் வர முடியுமான்னு தெரியல, ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை இருக்குது. நான் வேணா என் பொண்ணையும் அவளையும் அனுப்பி வைக்கிறேன். பார்த்து பத்திரமா கூட்டிகிட்டு வாங்க. பாக்கியாக்கா வர்றாங்கல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அனுப்பிச்சி விட்றேன். நல்லபடியாக சுற்றி பார்த்துட்டு வரட்டும்ண்ணே. எனக்கு ஆஃபீஸில் லீவ்லாம் தர மாட்டாங்க.
இருக்கிற பண பிரச்சனையில் இது வேறையாப்பா. நேற்றே சொன்னான், என்னால் அனுப்பி வைக்க முடியாதுன்னு தான் தோணுது. முடிஞ்ச அளவுக்கு பார்ப்போம், கையில் காசும் இல்லை. அவங்கள வேணால் அனுப்பிச்சுட்றேன், போயிட்டு வர்றதுனா வரட்டும். சரி சரி, எல்லாரும் ஒரு முடிக்கு வந்தாச்சு இல்லை, வரவங்க வாங்க, போயிட்டு வருவோம். உங்களுக்கு ஆஃபீஸில் வேலை இருக்குனால பரவாயில்ல, பிள்ளைங்களையும் அவங்களையும் அனுப்பிச்சி விடுங்க. தங்கச்சியை நான் பார்த்துக்குறோம், நீயும் தான்ப்பா, நாங்கள் பார்த்துக்குறோம். அதான் நாங்கள் எல்லோரும் குடும்பத்தோடு போகிறோம்ல, ஒன்றும் கவலைப்படாத. இன்னொரு டைம் எல்லோரும் சேர்ந்து போகலாம். பசங்களையும் தங்கச்சியும் அனுப்பிச்சி விடு, நான் பார்த்துக்குறோம். சரி வாங்க, ரொம்ப இருட்டிச்சு, வீட்டு பக்கம் போவோம்.